அனைத்து வசூல் சாதனைகளையும் அடித்து நொறுக்கிய மங்காத்தா ரீ ரிலீஸ் பாக்ஸ் ஆபீஸில் மாஸ் காட்டும் அஜித். இயக்குனர் வெங்கட் பிரபு இயக்கத்தில் அஜித் நடிப்பில் 2011ஆம் ஆண்டு வெளியான படம்தான் மங்காத்தா. இப்படத்தை 15 ஆண்டுகள் கழித்து தற்போது ரீ ரிலீஸ் செய்துள்ளனர். கடந்த வாரம் வெளிவந்த மங்காத்தா படத்திற்கு ரசிகர்கள் மத்தியில் அமோக வரவேற்பு கிடைத்தது. புதிய திரைப்படத்திற்கு கிடைக்கும் அளவிற்கு மறு வெளியீடு ஆகியுள்ள மங்காத்தா படத்திற்கு வசூல் ஒவ்வொரு நாளும் குவிந்து வருகிறது. இந்த நிலையில் 4 நாட்களில் இப்படம் உலகளவில் செய்திருக்கும் வசூல் குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி மங்காத்தா படம் ரீ ரிலீஸில் இதுவரை 18 கோடிக்கு மேலாக வசூல் செய்துள்ளது. இதில் தமிழ்நாட்டில் மட்டுமே 17 கோடி வசூல் வந்துள்ளது. இதன் மூலம் ஓப்பனிங் வசூலில் ரீ ரிலீஸில் இதுவரை வெளிவந்த படங்கள் செய்த அனைத்து சாதனைகளையும் மங்காத்தா அடித்து நொறுக்கியுள்ளது. அது மட்டுமல்லாமல் நாளை இப்படம் நிச்சயம் 20 கோடியை கடந்து சாதனை படைக்கும் என்கிற எதிர்பார்ப்பும் உள்ளது. அஜித்தின் மங்காத்தா திரைப்படம் செய்திருக்கும் வசூல் சாதனையானது யாரும் எதிர்பார்க்காத ஒரு சாதனையாகும். இதனால் படக்குழுவினர்கள் உற்சாகத்தில் உள்ளனர். இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற cinema செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.